அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 எப்படி இருக்கும். கும்பராசி ஏற்கனவே கும்பராசி பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியோட ஆதிக்கத்தில் இருக்காங்க. கடந்த ராகுகேது பயிற்சியும் அக்டோபர் மாதம் 2023 கடைசி வாரம் பயிற்சியான ராகுகேதுவும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2/8 இருக்கிறதுனால கும்பராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் சலனமான சங்கடமான ஒரு சூழ்நிலையில தான் அவங்க இருக்காங்க. ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்காங்க கும்பராசிக்காரவங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட கும்பராசிக்காரவங்களுக்கு ஏற்கனவே குரு வந்து 3ஆம் இடத்துல இருந்தார். அது அவ்வளோ ஃபேவரபுளான இடம் இல்லை. இப்போ குரு 4ஆம் இடத்துக்கு போனது வந்து அப்பாடா ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முழுமையான பலன்கள் அப்படிங்கிறது வந்து குரு 5க்கு போனால் தான். 4ஆம் இடத்துல இருக்கிற வரையும் குரு பகவான் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மத்திம பலனை தான் தருவார். வீடு மாற்றம், இடமாற்றம், வாகன மாற்றம் போன்றவற்றை தரக்கூடிய 4ஆம் இடத்து குரு ரிஷப குரு. இவங்க ராசிக்கு வந்து கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து யோகாதிபதியாக வருவார். அந்த சுக்கிரனோட வீட்டிலேயே போய் குரு உட்கார்றாரு. சரிங்களா? குரு உட்காந்து 10ஆம் இடத்தை பார்ப்பார், 8ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ வீடு மாற்றத்துக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ரொம்ப நாள் அந்த வீட்டில் இருக்கேன் எனக்கு சரிவல்ல அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றம் ஏற்படும். அல்லது புதுசாக ஒரு சொந்த வீடு கட்டி போகணும்னு விரும்புகிறவங்க இப்போ பொருளாதார வசதி பேங்க்கில் வாங்கி இப்போ புதுசாக வீடு கட்டி போகலாம். சரிங்களா? லோன் போட்டு இப்போ வீடு கட்டலாம். சரிங்களா? ஏற்கனவே நான் வாடகை வீட்டில் இருக்கேன் சார், இப்போ புதுசாக இன்னொரு வீட்டுக்கு போகலாம்னு இருக்கேன், ரொம்ப நாளாக அந்த வீட்டில் இருக்கேன், எனக்கு சரியாக படலைன்னா ரைட் ஓகே நீங்கள் மாறி போகலாம், நல்லது. வாகனம் வந்து ரொம்ப நாளாக பழுதாக இருக்குது சார், அந்த வாகனத்தை சரி பண்ணலான்னு இருக்கேன், அல்லது புதுசு வாங்கணும்னு இருக்கேன், வாங்கலாம். ஸோ வாகனத்தை மாற்றிக்கலாம், வீடை மாற்றிக்கலாம், புதுசாக வீடு கட்டி குடியேறலாம், புதுசாக சொத்துக்கள் கூட வாங்குறதுக்கான ஒரு யோகிதைகள் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா, புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் பிறந்தால ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் வாங்கலாம். அதே போல் 10ஆம் இடத்தை குரு பார்க்குறனால தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல வந்து மதிப்பு மரியாதை உயரும். 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இது நல்ல பயிற்சியாக தான் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல குரு உட்காந்து 8, 12 பார்க்கறதுனால வெளிநாட்டில் தங்கி இருக்கிற கும்பராசிக்காரவங்களுக்கு இது ஒரு நல்ல பயிற்சியாகவே அமையும், அதில் சந்தேகம் இல்லை. பிறந்த கால ஜாதகம் முக்கியம். இப்போ நான் சொல்ல வர விஷயம் அனைத்துமே கோச்சாரம் தான். சரிங்களா? கோச்சாரம்ங்கிறது ஒரு 10 to 20% தான் வேலை செய்யும். பிறந்த கால ஜாதகமே முக்கியம். ஏன்னா இப்போ ஜென்மசனியை சந்திக்கிற கும்பராசிக்காரவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்களான்னா அப்படி கிடையாது. கண்டிப்பாக கும்பராசிக்காரவங்க சொத்துக்கள்லாம் வாங்கியிருக்காங்க. நம்ம பதிவுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனி ஏழரை சனி காலங்களில் சொத்து சேர்க்கை உண்டான ஜாதகம்னே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், அதில் கும்பராசிக்காரர் தான் வந்து சொத்து வாங்கியிருக்கிறாரு. சரிங்களா? அப்போ அவருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அமைஞ்சிச்சு இந்த நேரம் தான். அவர் ஜாதகத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் நடந்துகிட்டு இருக்கிற தசா புத்தி தான் அவருக்கு சொத்தை வாங்க வச்சிருக்கு. இப்போ ஜென்மச்சனி நடக்குதுன்னு சொல்லி அவர் சொத்து வாங்காமையாக இருந்தார், சொத்து வாங்கியிருக்காரு. இப்போ தான் வாங்கியிருக்காரு ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி. அது ஒரு நான் பதிவாகவே போட்டிருக்கேன் அதில் என்னோட நம்ம சேனல்லையே. சரிங்களா? அப்போ கும்பராசிக்காரவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்களான்னா அப்படி கிடையாது. பிறந்த கால ஜாதகமே பிரதானம். சரிங்களா? இப்போ இந்த குரு பெயர்ச்சியானது உத்தியோகத்திலையும் சரி, அதே நேரத்தில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் என்று சொல்லக்கூடிய 8ஆம் பாவத்தையும் குரு பார்த்த காரணத்தினால, 12ஆம் இடத்தை பார்க்குற காரணத்தினால, 12ஆம் இடம்ன்றது விரயஸ்தானம், 8ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டு வாழ்க்கை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், நீண்ட நாள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ எழுந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களும், அதே நேரத்தில் இதில் தொழில்துறையில் வந்து தொழில்துறையில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, இப்போ மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நல்ல நேரமாக தான் இருக்குது. இருந்தாலும் ராசியில் சனி பகவான் அமர்ந்திருப்பது சற்று சங்கடமான நிலை. சோம்பேறிகள்னு பேர் வாங்குவீங்க. ஏன்னா ராசியில் சனி உட்காந்துருக்கிறதுனால சோம்பேறித்தனம் உங்களை சூழும். ஸோ அந்த சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிச்சுட்டு இந்த கும்பராசிக்காரவங்க எழுந்து நடந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். சரிங்களா? சோம்பல் கண்டிப்பாக குடிகொள்ளும். அதை மட்டும் மாற்றிக்கங்க, போதுமானது. தினசரி அதிகாலையில் வெள்ளனை எந்திரிச்சு தினசரி அதிகாலையில் நீங்கள் வந்து நீராடி, ஏன்னா அரச மரத்து விநாயகரை வழிபாடு செய்து வந்தாலே போதுமானது. அந்த அரச மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் ஆனது நீங்கள் சுவாசிக்கும் போது ரொம்ப நல்லது. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு வீட்டில் விளக்கு போட்டு அதிகாலையில் விநாயகர் பெருமான், அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகர் பெருமானை தரிசனம் செய்வது காலச்சிறப்பு. சோம்பல் நீங்கும், நல்லது நடக்கும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து மாறுபட்ட கோணத்தில் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? கடந்த ஒரு 10 ராசிக்குமே நம்ம மாறுபட்ட கோணத்தில் தான் குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு உதாரணமாக வந்து ரிஷப ராசியில் வந்து சூரிய பகவான் இருக்கார். அவர் கும்ப ராசியில் பிறந்திருக்கிறாரு. அவர் வைகாசி மாதம் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. சூரியன் வந்து எங்கே இருப்பார்? ரிஷபத்தில் இருப்பார். வைகாசி மாதம் பிறந்த கும்பராசிக்காரவங்களுக்கு சூரியன் எங்கே இருப்பார்? ரிஷபத்தில் இருப்பார். இப்போ அந்த ரிஷபத்து மேலே குரு போயிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் மேலே குரு போகிறார் அப்படின்னா கண்டிப்பான முறையில் தந்தை வழி உறவுகள் மூலமாகவும், தந்தை வழி மூலமாகவும், சொத்துக்கள் மூலமாகவும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, ஏன்னா சொத்தோட வேல்யூ கூடும் அப்படிங்கிற மாதிரியும், தந்தை வழி உறவினர்களுடைய அந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரியும், அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான விஷயங்கள் நடக்கும். அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு சாதகமான விஷயம் நடக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே போல் நீண்ட நாள் வந்து தகப்பனாரோட ஏற்பட்ட அந்த மனக்கசப்புகள் பூராமே இந்த சூரியன் மேலே குரு போகும்போது சரியாகும். தகப்பனாருக்கு ஏதாவது உடல்நல பாதிப்பு இருந்தால் கூட இந்த சூரியன் மேலே குரு போகும்போது கண்டிப்பான முறையில் தகப்பனாருக்கு அந்த உடல்நல பாதிப்புலேருந்து அவர் வெளியே வருவார். சரிங்களா? இது ஒரு பொதுவான பலன் தான். சூரியன் மேலே குரு போகிறது அரசாங்க வழியிலையும் சரி, தனிப்பட்ட முறையிலையும் சூரியன் மேலே குரு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பராசிக்கு 7ஆம் அதிபதியாக சூரியன் வர்றதுனால மனைவி வழி வர்க்கத்திலையும் இந்த ஜாதகத்துக்கு கும்பராசிக்கு 7ஆம் அதிபதியான சூரியன் அவர் போய் 4ஆம் இடத்துல இதில் உட்காந்துருப்பார். ராசிக்கு 4ல் போய் உட்காந்துருக்காருங்கும் போது மனைவி வழி வர்க்கத்தினர் மூலமாகவும் பாசிட்டிவான நல்ல பலன்கள் நடக்கும். இப்போ ஒரு உதாரணமாக அங்கே செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு அங்கே போகிறார் அப்படின்னா புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுங்கிறது, ஏன்னா புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுங்கிறது ஏற்கனவே வச்சிருக்கிற சொத்துக்களை வந்து ரெனோவேட் பண்ணி இப்போ அதில் நல்ல வருமானம் பார்க்குறதுங்கிறது. சரிங்களா? சகோதர வர்க்கத்தினருக்கு ஒரு உதவி பண்ணுறதுங்கிறது, சகோதர வழியில் வந்து ஒரு சுபகாரியம் நடந்தால் நம்ம முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல பலன்கள் தான் இந்த செவ்வாய் மேலே குரு போகும்போது குருமங்கள யோகமாக சிறப்பாக செயல்படும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து புதன் வந்து யோகாதிபதி, அவர் போய் ரிஷபத்திலே உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த புதன் மேலே குரு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் உட்காந்து அங்கே குரு போகிறார் அப்படிங்கும்போது மாணவ மணிகளுக்கு, கல்வி பயிலும் அனைத்து தரப்பினருக்கும் பார்த்தீங்கன்னா இது யோகத்தை தரக்கூடிய அற்புதமான பயிற்சி. அதே போல் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா லவ் சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம். இன்னும் ஒரு வருடம் 2 வருடம் காத்திருந்தீங்கன்னா இந்த ஜென்மச்சனிலாம் விலகிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நீங்கள் கல்யாணமே பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கான நேரம் கிடையாது. ஆனால் காதல் கைகூடக்கூடிய நேரம். காதலிச்சுக்கிட்டு இருக்க கும்பராசிக்காரவங்களுக்கு இப்போ ஜாதகத்தில் புதன் மேலே குரு போய்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த நேரத்தில் லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சரிங்களா? இப்போ சுக்கிரனே அங்கே இருக்கிறார், அந்த வீட்டாதிபதியே அங்கே ஆட்சியாக இருக்கிறார். இப்போ கும்பராசிக்கு யோகாதிபதியும் கூட. ஸோ யோகாதிபதியான புதனை குரு கிராஸ் பண்ணுறது நல்லது, சுக்கிரனை கிராஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 4ஆம் இடம்ன்றது சொத்து சுகம், வீடு வாசல் அதெல்லாம் சொல்கிற இடம் இல்லையா? அதே போல் கலத்திரக்காரகன். ஆனால் இப்போ இது ஒரு ஆண் ஜாதகமாக இருக்கும் பட்சத்தில் கலத்திரக்காரகனாகவும் அவர் தான் வர்றாரு. அப்போ சுக்கிரன் மேலே குரு போகிறதுங்கிறது சொத்துக்கள் மூலமாக நல்ல ஆதாயம் வர்றதுங்கிறது, நீண்ட நாட்களாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சுபகாரியம் நடக்கிறதுங்கிறது, மனைவி வழி லைஃப் பார்ட்னர் வழியில் வந்து ஒரு பாசிட்டிவான நல்ல பலன்கள் கிடைக்கிறதுங்கிறது. ஸோ ஒரு நல்ல பலன்கள் தான் இங்கே கிடைக்கும். வாகன சுகம் கிடைக்கிறதுங்கிறது. ஏன்னா வாகனம் ஒன்று வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ வாங்கலாம். சுக்கிரன் மேலே குரு போகும்போது வாகனம் வாங்கலாம். அல்லது எங்கேயாவது வெளியூருக்கு நான் போகணும்னு நினச்சிருக்கேன், ரொம்ப நாளாகவே வெளியூர் போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு புனித தலங்களுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் போகலாம், தாராளமாக போகலாம். அந்த சுக்கிரன் மேலே குரு போகும்போது, ஏன்னா பாக்கியாதிபதியே சுக்கிரனாகி அவர் 4ஆம் இடத்துல திக்பலமாக இருக்கிறாருங்கும் போது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த, நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு கோயில் வழிபாடு நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் போக முடியலன்னா இப்போ போகலாம். சரிங்களா? இப்போ அதே இடத்துல சனி இருக்கிறாருன்னா இது எக்ஸலண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா சனி மேலே ராசிநாதனே ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் நல்லா சுபர் வீட்டில் இருக்கிறார். இப்போ குரு அந்த இடத்த கிராஸ் பண்ணுறார் அப்படிங்கும்போது ஜாதகருக்கு பலத்தை கொடுக்குது. ஏன்னா ராசிநாதனை வந்து கோச்சார குரு கிராஸ் பண்ணுறது இந்த ராசிக்காரவங்களுக்கு அதி அற்புதமான நேரம். இந்த ஜென்மச்சனியோட தாக்கத்தை வந்து இந்த ஜாதகத்தில் இருக்கிற சனி மேலே குரு போகும்போது குறையும். ஜென்மச்சனி ஓடுது இல்லையா கும்பராசிக்காரவங்களுக்கு? இப்போ அவங்க ஜாதகத்தில் சனி வந்து ரிஷபத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு அங்கே போறாருன்னா இது குறையும். ஜென்மச்சனியோட தாக்கம் முற்றிலும் குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப இருக்கு. சரிங்களா? அப்போ சனி பகவான் ரிஷபத்தில் இருந்தாலும் ரிஷபத்தை பார்த்தாலும் பொருந்தும். அதே போல ரிஷபராசியில் செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் பார்த்தாலும் நான் சொன்ன அந்த செவ்வாய்க்குரிய பலன் பொருந்தும். இப்போ சனி அங்கே இருக்கிறாருங்கும் போது உத்தியோகத்தில் நல்ல மாற்றம், தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தொழிலை டெவலப் பண்ணுறதுங்கிறது. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் தான் இருக்குது. ஜாதகருக்கு இந்த சனி மேலே குரு போகிறது கும்பராசிக்காரவங்களுக்கு அதிக அற்புதமாக இருக்கும். பிறந்த கால ஜாதகத்தில் ரிஷபத்தில் சனி இருக்க பிறந்தவங்களுக்கு இந்த ஜென்மச்சனியோட தாக்கம் கொஞ்சம் கட்டுப்பாடும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ அங்கே ராகுவோ கேதுவோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது நல்ல ஒரு அமைப்பு அல்ல. ஏன்னா ராகு மேலே குரு போகிறது வந்து அவ்வளோ நல்லது இல்லை. பொருளாதார பிரச்சனைகள் வரலாம். சரிங்களா? பொருளாதார ரீதியாக வந்து இழப்புகளை சந்திக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம முதலீடுகள் பண்ணுறதை தவிர்க்கணும். சரிங்களா? அதே நேரத்தில் ஒரு ஸ்டூடியோ வச்சுருக்கேன், லாப்ரோஸ்கோபி வச்சுருக்கேன், அல்லது ஸ்கின் டாக்டராக இருக்கேன்னா நல்லது. சரிங்களா? சொத்து சுகம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இப்போ ஒரு பாசிட்டிவான நல்ல பலன்கள் கிடைச்சா கூட அதில் பிரச்சனைகளும் இருக்கும். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு நின்று அந்த இடத்துக்கு குரு போறார். இந்த நேரத்தில் சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பான முறையில் இந்த குரு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கான தீர்வு வந்து முழுசாக கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு ஜென்மச்சனி வேறு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்காது. ஆனால் பட் ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரியான நிலையில தான் இருக்கும். ஏன்னா ராசிக்கு 4ல் ராகு 10ல் கேது இருக்கிறதே வந்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரச்சனைகள் வில்லங்கங்களை கொடுக்கும். சரிங்களா? சுக்கிரனோட பிளேஸ்மெண்ட் ஒருவேளை ஜாதகத்தில் நல்லா இருந்து இப்போ ராகு மேலே குரு போகிறார் அப்படிங்கும்போது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. உங்கள் பிறந்த கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி ஓடுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பொதுவாக அந்த ராகு மேலே குரு போகிறது நல்லதில்லை. அந்த நாலாம் பாவ ரீதியாக அவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களில் தொல்லைகள் இருந்தால் இந்த குரு போகும்போது அதோடைய தொல்லைகள்லேருந்து கொஞ்சம் மாறுதலான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் அது கூட கிடைக்கும், உடனே தீர்வு கிடைக்காது. சரிங்களா? ஏன்னா ராகு மேலே குரு போகக்கூடாது, அது சண்டால யோகம் இல்லையா? இப்போ கேது அங்கே இருக்கார், இந்த கேது மேலே குரு போகிறாருன்னா ஓகே, கேது மேலே குரு போகிறதுங்கிறது ஆன்மீக தலங்களுக்கு போகிறது, வயசானவங்க வந்து காசி கயா போன்ற இடங்களுக்கு போகிறதுங்கிறது, இந்த கேது மேலே குரு போகிறது கடனை மட்டும் வாங்கிடக்கூடாது. இந்த நேரத்தில் கடன் வாங்கினோம்னா பிரச்சனை ஆயிரும். ஏற்கனவே கடனில் இருக்கீங்களா, இப்போ புதுசாக வந்து கடனை வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிக்கலாகிப்புறம். ஜாதகத்தில் தசாபுத்தி பாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கேது மேலே குரு போகிறது அவ்வளோ நல்லதில்லை. சரிங்களா? ராகு கேதுக்கள் மேலே மட்டும் குரு போகக்கூடாது சார், அது கண்டிப்பாக சண்டால யோகம் தான். அதில் கேது மேலே குரு போகிறது கூட ஓகே, ராகு மேலே போகிறது கண்டிப்பாக பாதிப்பை தான் தரும். சரிங்களா? இதில் ராகு வந்து ராசிக்கு 4ஆம் இடமா இருக்கிறதுனால அது சொத்து சம்பந்தப்பட்ட இடத்தையும் தெரிவிக்கிறதுனால சொத்து பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு இந்த குரு அங்கே போகும்போது ஒரு ஆறுதலாக இருக்குமே ஒழிய பிரச்சனை வந்து தீரும் அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து வீடு மாற்றம், இடம் மாற்றம், வாகன மாற்றம் அமைய போகிற ஒரு அற்புதமான ஒரு குரு பயிற்சியாக தான் இருக்குது. ஜென்மச்சனியும் 2 8ல் ராகு கேது இருக்கிறது. கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தாலும் பிறந்த கால ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் பெரிய பாதகம் ஒன்றும் வந்துடாது. அதில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கிட்டத்தட்ட 18 வயசு 20 வயசை தாண்டி ஒரு 35 36 வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களுக்கு குரு திசை தான் போகும். ஸோ பிறந்த கால ஜாதகத்தில் குரு நல்ல பிளேஸ்மெண்ட்டில் இருக்கிறார் அப்படிங்கும்போது இப்போ இந்த குரு போகிறது ரிஷபராசியில், அதுவும் சுக்கிரனோட வீட்டில் போய் உட்கார்றதுனால பெரிய அளவில் பாதிப்பை தராது. அது அவங்களுக்கு நல்ல யோகமான இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க கும்பராசியில் பிறந்திருப்பாங்க, லக்னம் வந்து நல்ல யோகமான லக்னம், குருவுக்கு யோகத்தை தரக்கூடிய லக்னங்களில் பிறந்திருக்காங்க, குரு யோகாதிபதியாக தசை நடத்திக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு ரிஷபராசிக்கு போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு குரு திசையும் நடக்குது, கோச்சாரப்படியும் குரு வந்து நல்ல இடத்துக்கு போய்கிட்டு இருக்காரு. ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறது நல்லது. ஏன்னா சுக்கிரனோட வீடு குபேர வீடு ரிஷபம். சரிங்களா? அங்கே போய் குரு உட்காந்துருக்காரு. குரு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி போய் ரிஷப வீட்டில் உட்காந்து நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த குரு திசை நடக்கக்கூடிய அந்த அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்த அந்த 20 வயதை கடந்து 18 20 வயதை கடந்து 35 36 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலன்களைத்தான் தரும். ஆனால் ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமாக குருவினுடைய பிளேஸ்மெண்ட் எப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகங்கள் கண்டிப்பாக நம்மகிட்ட பார்க்கலாம். ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு தொலைபேசியில் நீங்கள் முதல் தொடர்பு கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழிமுறைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.